திருப்பள்ளியெழுச்சி ஏழாவது பாடல். திருச்சிற்றம்பலம். அது பழச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் திரு பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரையை சிந்திப்போம். திருப்பள்ளி எழுச்சியில் ஏழாவது பாடல் மிகவும் சிறப்புக்குரிய பாடல். இதுவரை திருப்பெரும் துறை உரை சிவபெருமானை என்று பாடிய மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடலில் உத்தரகோச மங்கையை பாடி அதன் பின்னர் திருப்பெருந்துறையையும் பாடுகின்றார். மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெரும் துறை உரை மன்னா என்று திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார். மாணிக்கவாசக பெருமானின் மனதுக்கு நெருக்கமான, மனதுக்கு பிடித்த தலங்கள் தில்லை சிதம்பரம், திருவண்ணாமலை, திருப்பெருந்துறை, உத்தரகோசமங்கை. இந்த தலங்கள் மீது அவர் அதிக பதிகங்களை, பாடல்களை பாடியுள்ளார். அந்த வகையில் திருப்பள்ளி எழுச்சி பாடலில் முதன் முதலாக உத்தரகோசமங்கையையும் மாணிக்கவாசக பெருமான் பாடியுள்ளார். உத்தரகோசமங்கை சிவாலயம் மிகவும் பழமை வாய்ந்தது, ராமாயண காலத்துக்கு முற்பட்டது என்று கூறப்படுகின்றது. இந்த தலத்தில் அம்பாளின் வேண்டுதலுக்கு, விருப்பத்திற்கு இணங்க சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியதாக கூறப்படுகின்றது. இங்கு மரகதத்தாலான நடராஜ திருமேனி உள்ளது. நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும், அதாவது மார்கழி திருவாதிரை பெருவிழாவின் போது மரகத நடராஜ திருமேனியில் உள்ள சந்தன காப்பு கலைக்கப்பட்டு திருமஞ்சனம் என்னும் அபிஷேகம் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. அது பழச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை உரை மன்னா என பாடும் மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடலை அது பழச்சுவையென என்று தொடங்குகின்றார். அது இது என்பது அகரணியை குறிக்கக்கூடிய சொல் என்றாலும் இறைவன் பழங்களைப் போன்று இனிமையானவன் என்பதனால் அது பழச்சுவையென என்று அழகு தமிழில் இந்த பாடலை தொடங்குகின்றார். அது பழச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இறைவன் பழங்களைப் போன்று சுவையை தரக்கூடியவன், அமுதத்தை போன்று இனிக்கக்கூடியவன். பழங்களை கூட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் சாப்பிட முடியாது. பழங்களினுடைய சுவையானது உண்ண உண்ண திகட்டக்கூடியது. அமுதத்தினுடைய சுவையானது உண்ண உண்ண தெவிட்டாதது. உண்டதோரெல்லாம் அமுதன இனிக்கும் ஒருவனே சிற்சபை உடையா என்று வடலூர் வள்ளல் பெருமானார் பாடுகின்றார். ஆரா அமுதே அளவிலா பெம்மானே என்று சிவபுராணத்தில் மாணிக்க வாசக பெருமானே பாடுகின்றார். அப்படிப்பட்ட இனிமையை தரக்கூடிய இறைவனை அடைவதற்கு உண்டான வழி எது என்று தேவர்களால் கூட அறிய முடியவில்லை. அது எளிமையானதா அரிதானதா என்று அவர்களாலும் உணர முடியவில்லை. இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும். இறைவனுடைய வடிவம் இதுதான், இறைவனுடைய உருவம் இதுதான் என்று யாராலும் அழுத்தமாக கூற முடியாது. அந்த அறியும் நிலை எப்போது வாய்க்கும் என்பதும் தெரியாது. ஆனாலும் இறைவனோடு முற்றாக இணையும் போது நாம் வேறு அவன் வேறு என்னும் நிலை அழியும் போது மாயா சக்திகளால் தோற்றுவிக்கப்படும் மறைப்பு மனதை விட்டு விலகும். இறைவன் உள்ளத்துள் தோன்றி நிலை பெறும் பொழுதும் வாய்க்கும். அப்படிப்பட்ட உன்னத நிலையை அருள வேண்டும் என்பதற்காகத்தான் மாணிக்க வாசக பெருமான் இறைவனை எழுந்தருள வேண்டுகின்றார். தேன் சிந்தும் மலர்கள் பூத்து குலுங்கும் பூஞ்சோலையாக திகழக்கூடிய உத்தரகோச மங்கை தலத்தில் எழுந்தருளிய சிவபெருமானே, திருப்பெரும் துறையுறை தலைவனே, தேவர்களால் கூட உனது தரிசனத்தை எளிதில் பெற முடியவில்லை. தேவர்களுக்கு கூட எளிதில் காட்சி கொடுக்காத சிவபெருமானே, இதுதான் நான் என்று எளியவர்களாகிய எங்கள் முன் தோன்றி எழுந்தருளி இருக்கின்றாய். உம்மிடம் நாங்கள் என்ன வேண்டும் என்று கேட்க தோன்றவில்லை. அதை கொடு இதை கொடு என்பதில் எங்களுக்கு விருப்பமும் இல்லை. அனைத்தையும் கொடுத்தது நீ. இறைவா, எமக்கு என்ன வேண்டும் என்பது உமக்கே தெரியும். எங்களுக்கு என்ன தேவையோ அதை நீயே அறிவாய். எது உனது விருப்பமோ அந்த பணியைச் செய்ய எமக்கு அருள் புரிவாய். சிவபெருமானே, நீ எம்பொருட்டு எழுந்தருள்வாய், எமை ஏற்றருள்வாய் என்று நாமும் அம்மையும் அப்பனுமாக விளங்கக்கூடிய இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.